மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி ரெண்டு ஹீரோயினுக்குமே வந்து மேரேஜ் முடிஞ்சாச்சு. அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டாக அவங்களே ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரீசெண்டாக லான்ச் ஆன சிந்து பைரவி சீரியல் ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி மேரேஜ் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மேரேஜ் தான் ஸ்லைட்டாக ட்ராக் ஆகிற மாதிரி ஒரு குட்டி ஃபீலிங் இருந்துச்சு. பட் எனிவேஸ் இந்த மேரேஜ் ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு எடுப்பாங்க. சேம் கண்டினியூட்டி காஸ்ட்யூம், அதுவுமே இந்த கேர்ள்ஸுக்குலாம் வந்து அந்த சாரீ, ஜுவல்லு, மேக்கப்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூவாக வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு மேலே கூட எடுப்பாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எனிவேஸ் இப்போ வந்து ஷூட்டிங் அந்த மேரேஜ் ஷூட் ஓவர் ஆகிருச்சு. அண்ட் நிறைய ஆஃப்ஸ்கிரீன் பிக்சர்லாம் ஷேர் ஆச்சு. இதில் நம்ம பைரவிக்கும் ஆறுமுகமுக்கும் மேரேஜ் ஆகிடும் அப்படின்றது நமக்கு தெரியும். சிந்துக்கும் சிவாவுக்கும் எப்போ மேரேஜ் ஆகும்? ஈரமான ரோஜாவே டூ மாதிரி தான் ஆகுமா அப்படின்னு நம்ம எல்லாருடைய கெஸ்ஸுமே இருக்குது. ஏன்னா அங்கே பிரியா வந்து என்ன பண்ணிடுவாங்க, கரெக்டாக நம்ம ஹீரோ போயிட்டு காப்பாற்றி கூட்டின்னு வரதுக்குள்ள சிஸ்டர் கூட மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்க. அதே மாதிரி இப்போ ஹீரோ இங்கே தான் இருக்காங்க. பட் ஹீரோயினை கிட்னாப் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது அவங்க ஓடி போயிருக்காங்கன்னு நினச்சிட்டாங்க. பட் கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க எப்படி தப்பிச்சு வர போறாங்க? எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தாலி கட்டினதுமே அவங்க தப்பிச்சு வந்துருவாங்க. அதர்வைஸ் யாராவது சேவ் பண்ணி கூட்டு வருவாங்க. பட் சிவா போயிட்டு கூட்டின்னு வருவாருன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி ஏதாவது ஒன்று வரும் போல உள்ள. Because already அவங்க சொல்லியிருக்காங்க, நீ தான் என் கழுத்துல தாலி கட்டுவேன்னு. அதனால சிந்துவே பிளான் பண்ணி போயிட்டதா தான் இப்போதைக்கு ஹீரோ நினைச்சிட்டு இருக்காங்க சிவா சைட்ல இருந்து. ஈவன் அவர் லவ் பண்ற பொண்ணு அதை விட ரொம்ப மோசமான பொண்ணு அப்படின்றது இன்னும் யாருக்குமே தெரியாம இருக்கு. அது வந்து இன் ஃபியூச்சர்ல தெரிய வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு எப்படி எனக்கு தெரிஞ்சு தெரிய வராது. இவ்வளவு சீக்கிரம் ரிவீல் பண்ண மாட்டாங்க அந்த ட்ரூத்தை. எனக்கு தெரிஞ்சு பைரவி கல்யாணம் முடிஞ்ச கையோட சிந்து வர போறாங்க. அண்ட் சிந்து மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலிக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சு அதை வந்துட்டு சிவா நம்புவாரா இல்லையான்றத பெரிய கொஸ்டின் மார்க். ஸோ சிவ் சிந்து கழுத்துலையும் தாலி கட்டியே ஆகணும். Because மணமேடை வரைக்கும் போயிட்டு கல்யாணம் நிற்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால அங்கேயே வச்சு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆஸ் யூஸ்வல் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி எனக்கு தெரிஞ்சு தாலி கட்ட வச்சிருவாங்க. ஸோ இமீடியட்டாக சிந்துவுக்கும் சிவாவுக்குமே மேரேஜ் ஆகிடுது. இதை அஃபிஷியலாக ப்ரூவ் பண்ணுற விதமாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களே, சிந்து பைரவி, அவங்க கழுத்தில் தாலியோட இருக்க பிக்சரில் ஒரு ரீல்ஸுமே ஷேர் பண்ணிட்டாங்க. எஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. பட் கிளியராக இல்லைனாலும் எனிவேஸ் நமக்கு நமக்கு வேண்டிய முக்கியமான ஹிண்ட் வந்து கிடைச்சிடுச்சு. ரெண்டு பேருக்குமே பிடிக்காத மேரேஜ் தான். அங்கே பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையை பிடிக்கல, இங்கே பையனுக்கு வந்து பொண்ணை பிடிக்கல அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல மூவ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஆல்ரெடி நிறைய பார்த்துருந்தாலும் அழகாக மூவ் பண்ணாங்கன்னா அழகாக இருக்கும் நமக்குமே பார்க்கறதுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்க்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.